இப்போது CSP education hub education மீடியாங்கிறத நம்ம தனியாகவே ஒரு ஆப்பை நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த ஆப்பில் நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் உள்ளே போய் உங்கள் பிஜிடிஆர்பி, ஆர்ட்ஸ் டிஆர்பி, அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக நீங்கள் நெட் செட் எக்ஸாமினேஷனுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் எல்லாமே இதில் நாங்கள் ப்ரொவைட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் இதில் டேரெக்டாகவே நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் நான் நிறையாவே நோட்ஸ் உள்ளதை வந்து நிறையா இதை வந்து பிரிண்ட் அவுட் மெட்டீரியல் ஹேண்ட் அவுட்டாக நாங்கள் அதில் நிறையா வச்சுருக்கோம். இது உள்ள லாகின் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா முதல்ல டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா லாகின் ஆப்ஷன் ஒன்று வரும். இதில் இப்போ ஆப்பை ஓப்பன் பண்ணக்கப்புறம் லாகின் வித் வாட்ஸ்அப்னு இருக்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் உள்ள லாகின் பண்ணிக்கலாம். கீழே யூஸ் அனதர் மெத்தடுங்கிறது பார்த்தீங்கன்னா கீழே டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் மொபைல் நம்பர் வச்சு நீங்கள் லாகின் பண்ணி இதுக்கப்புறம் உங்கள் பேர் கேட்பாங்க. பேரை கிளிக் பண்ணி வச்சோடனே hi there sign in to me look in to the sign சொல்லிட்டு send me message sign in கேட்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உடனே கீழே ஒரு லிங்க் வரும். இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு சைன் இன் ஆகி அப்ரூவ் ஆகிடும். இதுக்குள்ளே ஸ்டோர் மொத்தம் இருக்கிற கோர்சஸ், ஒவ்வொரு கோர்ஸுக்கு எவ்வளோ ஃபீஸு என்னங்கிற டீட்டெயில் இருப்பாங்க. இது இல்லாமல் கீழே நீங்கள் ஃப்ரீ சேட்டில் நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஃப்ரீ கான்டென்ட் மேலே பார்த்தீங்கன்னா கான்டென்ட்டும் இருக்குது பார்த்தீங்களா, அதை டேரெக்டாக கிளிக் பண்ணி இதோட சேர்த்து டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ராக்டிக்ஸ் டெஸ்ட்டுக்கு இங்கிலீஷ் லிட்ரேச்சருக்கு உள்ளது. அது மாதிரி other state SET examination question paper, previous year question paper, history of English literature notes, பிஜிடிஆர்பிக்கான இங்கிலீஷ்க்கான notes, warm up English literature notes, அது மாதிரி NTA paper 1க்கான நோட்ஸ், அப்புறம் மாதிரி ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கு தமிழுக்கு பேப்பர் 1க்கான நோட்ஸு, அது மாதிரி டிஆர்பி ஆர்ட்ஸ் இங்கிலீஷ் பேப்பருக்கு பேப்பர் 2க்கான நோட்ஸும் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் கீழே வந்து நெட்டு பேப்பருக்கான இதுவும் கொடுத்துருக்கோம். இது மாதிரி ஒவ்வொரு கிரிட்டிசிசம் மற்ற விஷயங்கள் எல்லாமே இதில் வந்து ஆட் பண்ணி நாங்கள் ஃப்ரீ நோட்ஸாக கொடுத்துருக்கோம். இதுக்கு நீங்கள் பே பண்ணணுங்கிறதுலாம் அவசியம் இல்லை. நீங்கள் டேரெக்டாக ஆப்பை டவுன்லோட் பண்ணி இதை நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஜாயின் பண்ணுறது கிளாஸ்க்கு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக அதில் கிளிக் பண்ணுங்கள். அது இல்லாமல் அதுலேருந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்லேயும் உங்களுக்கு வந்து மெசேஜ், உங்களுக்கு ஆப்புக்குள்ளேயும் உங்களுக்கு மெசேஜ் வரும். அது இல்லாமல் ஏதாவது கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் டேரெக்டாக சாட் பண்ணுங்கள், நாங்கள் உடனே ரெஸ்பான்ஸ் கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் இதில் வீடியோஸ்னு பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம ஏற்கனவே நம்ம போட்டிருந்த வீடியோஸ் எப்படி எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கிற வீடியோஸ் இதில் தனியாக இருக்கும். டெஸ்ட் வந்து இனிமேல் நாங்கள் கண்டக்ட் பண்ணுறதுக்கு இதில் நாங்கள் ஆட் பண்ணி வச்சிரோம். டெஸ்ட்டும் நீங்கள் இதில் அப்ளை பண்ணிக்கலாம். All the best for your examination. இது வரைக்கும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும், எல்லா எஜுகேட்டர்ஸ்க்கும், ஸ்டூடெண்ட்ஸ்க்கும், ஃபேக்கல்ட்டிக்கும், நிறைய சீனியர் ப்ரொஃபஸர்ஸ்க்காகட்டும், நிறைய நண்பர்களுக்காகட்டும், எல்லாரோட வெல்விஷருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே சப்போர்ட்டை இதுலேயும் கொடுங்க. கிளாஸ் ரெகுலர் கிளாஸ்க்கான டீட்டெயில்ஸும் இதில் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். இது நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிட்டு ஃப்ரீ மெட்டீரியல் கான்டென்ட்டை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டேரெக்டாக நீங்கள் கிளாஸ்க்கு வரனால வரலாம், நீங்கள் டேரெக்டாகவும் ரெஃபரன்ஸ் பண்ணாலும் வரலாம். Thank you so much for your support. Thank you. National Testing Agency UGC NET examination வந்து பார்த்திங்கன்னா நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சி 2017லேருந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக UGC NET examination call for பண்ணது இப்போ உங்களுக்கே தெரியும். லைவ்லி இந்த வருஷத்துக்கான ஜூன் 2025க்கான எக்ஸாமுக்கு வந்து இப்போ கால்ஃபர் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதுக்கான இம்பார்ட்டன்ட் டேட்டு மற்ற விஷயங்கள் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஸோ இப்போ வந்து அட்மிட் கார்டில் ஆரம்பித்து அதே மாதிரி அட்வான்ஸ் இன்டிமேஷன்லேருந்து இது ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஜூன் 19 நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சிக்கான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. சில advancement of intimation slip allotment அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. ஜூன் 2025 25லேருந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 29ஆம் தேதி வரைக்கும் எக்ஸாம் வந்து ஆல் ஓவர் டிஃப்ரெண்ட் ஸ்டேட்டில் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுக்கான டிஸ்பிளே அலாட்மெண்ட் வந்து அட்வான்ஸ் சிட்டி ஸ்லிப் வந்து நீங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்டை கொடுத்து டேரெக்டாகவே கொடுத்துக்கலாம். ஸோ உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டில் நீங்கள் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் நம்பரை யூஸ் பண்ணுங்கள். உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாகவே கேப்ஷா கொடுக்குற மாதிரி இருக்கும். கேப்ஷா கொடுத்து அட்வான்ஸ் இன்டிமேஷன் எல்லாமே நீங்கள் டேரெக்டாக கொடுத்து பார்த்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இது இல்லாமல் கேண்டிடேட்ஸ் வந்து இது அட்மிட் கார்டு கிடையாது, இதுக்கான அட்வான்ஸ்மெண்ட் ஸ்லிப்பு மட்டும்தான் அப்படிங்கிறதையும், ஸோ இதெல்லாம் உங்களுக்கு லேட்டாக நாங்கள் இன்டிமேட் பண்ணுறோம். இப்போ நீங்கள் வந்து உங்களோட பயண விஷயங்களுக்காக ஏற்றதுக்காக இதை மாற்றுறதுக்காக நீங்கள் இதை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத இதில் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மறுநாள் ஜூன் 20ஆம் தேதி மறுபடியும் ஒரு சிட்டி அட்வான்ஸ் இன்டிமேஷன்ஸ்ல சிட்டி அப்ளிகேண்ட்டுன்னு சொல்லிட்டு ரெண்டாவது அப்டேட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஜூன் 2025 ஜூன் 2025லேருந்து ஆரம்பித்து ஜூன் 29 2025 வரைக்கும் இந்த 4 நாள்லையும் எக்ஸாம் நடக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கான மேக்ஸிமம் உங்கள் அலாட்மெண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் இன்டிமேஷன் இப்போ நாங்கள் ஸ்லிப்பு கொடுக்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜூன் 26, 27 நடக்கிற எக்ஸாமுக்கு மட்டும். ஸோ இந்த கேண்டிடேட்ஸ் எல்லாம் அட்வைஸ் டு உங்களோட டவுன்லோட் சிட்டி அட்மிஷன் ஸ்லிப்பை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இன்னையிலேருந்தே, அதாவது ஜூன் 20ஆம் தேதியிலேருந்தே நீங்கள் இதை எடுத்துக்கலாம். ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மூலமாக பண்ணியிருக்கோம். ஸோ இதுவும் உங்களுக்கு அட்மிட் கார்டு கிடையாது அப்படிங்கிற இன்டிமேஷனையும் கொடுத்து at the same time advancement of slip மட்டும்தான் கொடுத்துருக்கோம். எக்ஸாம் சென்டர் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, எந்த இடத்துல இருக்குங்கிறதுக்காக உங்களுக்கு ஈஸியாக அதை நீங்கள் உங்கள் பயணத்தை வந்து ரொம்ப தூரமாக இருந்துச்சுன்னா, இல்லை அது முன்கூட்டியே நீங்கள் ட்ரெயினில் வர்றதோ பஸ் ஃபேர் இல்லை முன்கூட்டியே அதுக்கு ரெடி பண்ணுறதுக்காக ஏற்கனவே உங்களுக்கு இதுக்கான ஆப்ஷன் ஏற்கனவே கொடுத்துருக்கோம். UGC NET examination application ஏற்கனவே லைவில் நம்ம சொல்லியிருந்தோம். அதை இந்த வீடியோக்குள்ள நான் லிங்க்கில் போடுறேன், நீங்கள் அதில் உள்ள ஃபுல் டீட்டெயிலை நீங்கள் அதில் பார்க்கலாம். அதே மாதிரி ஜூன் 21 உங்களுக்கான அட்வான்ஸ் இன்டிமேஷன் ஸ்லிப் அலாட்மெண்ட் வந்து அடுத்த நாளே சொல்லியிருந்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே சொன்னது மாதிரி, அதாவது எக்ஸாமினேஷன் அலாட்மெண்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ நாங்கள் டிஸ்பிளே பண்ணுறது ஜூன் 2028 ஜூன் 2025 உள்ளது வரைக்கும். ஸோ அட்வான்ஸ் ஸ்லிப்பு 28ஆம் தேதி எழுதுகிறவங்க எக்ஸாம் எழுதுகிறவங்களும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சி ஜூன் 6ஆம் தேதி இதுக்கான மென்ஷன் மொத்தம் சொல்லியிருக்காங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா national testing agency examination, NET, JRF, அதுக்கப்புறம் நெட் எக்ஸாமினேஷன் மட்டும், அதுக்கப்புறம் வந்து PhD என்ட்ரன்ஸ்க்கான உள்ளதுங்க. ஸோ மொத்தம் 85 சப்ஜெக்ட்ஸுக்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஜூன் 25ஆம் தேதியிலேருந்து 29 வரைக்கும் நடக்கும். சப்ஜெக்ட் வைஸை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அனெக்ஷர் லெவலில் என்னென்ன டிஸ்பிளே பண்ணுறதுன்னு சொல்லியிருக்காங்களாம். ஸோ இதை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஜூன் 25ஆம் தேதி நடக்கிற எக்ஸாம்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் மார்னிங்கில் உள்ளது education, public administration, Indian knowledge system, Malayalam, Urdu, labour welfare, criminology, tribal regional languages and literature, folk literature, Konkani, environmental sciences. ஆஃப்டர்நூனில் பார்த்தீங்கன்னா, அதாவது ஈவினிங் 3 ஓ கிளாக்லேருந்து 6 ஓ கிளாக் வரைக்கும் நடக்கிற எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா electronic science, Japanese, law, mass communication and journalism, Nepali, performing arts, dance, theatre, drama, Sanskrit, women studies, library and informatics science and philosophy. அது மாதிரி ஜூன் 26ஆம் தேதி நடக்கிற எக்ஸாம்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Arab culture, Islam studies and Bengali, Chinese, computer application, Persian, Rajasthani, Russian, social work, home science, music, population studies, forensic science. இந்த காலையில் வந்து இது 9 ஓ கிளாக்லேருந்து உங்களுக்கு நடக்கிற எக்ஸாமினேஷன். ஆஃப்டர்நூன் பார்த்தீங்கன்னா 3 to 6 நடக்கிற exam political science, comparative literature, Assamese, Santali, adult education, Indian culture, Buddhist, Jaini and Gandhian studies and archaeology. So இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூன் 27 நடக்கிற எக்ஸாமினேஷன். ஸோ மார்னிங்கில் பார்த்தீங்கன்னா commerce, defence and strategic studies, linguistics, anthropology and visual art, social medicine, community health and tourism administration management. So 27ஆம் தேதி ஆஃப்டர்நூன் பார்த்தீங்கன்னா English, yoga, politics, human rights and duties, Hindu studies, Dogri, Spanish, comparative studies of religion, Kashmiri. At the same time June 28 அன்னைக்கு நடக்கிற எக்ஸாமினேஷன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 9 ஓ கிளாக்ல ஆரம்பிச்சு 12 ஓ கிளாக் நடக்கிற முடிய செஷனுக்கு பார்த்துக்குள்ளது என்னென்னு பார்த்தீங்கன்னா போதோ ஹிஸ்ட்ரி, ஒரியா, பாலி, பிரகிருதி. அதுமாதிரி ஆஃப்டர்நூனில் பார்த்தீங்கன்னா 3 to 6 நடக்கிற எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா psychology, Maithili, Arabic, Gujarati, management, Telugu, physical education, Sanskrit traditional studies, Ayurvedic biology, disaster management. அதேமாதிரி ஜூன் 29 French, German, Hindi, Kannada, Manipuri, Sindhi, sociology இதெல்லாம் மார்னிங்கில் நடக்கிறது. ஆஃப்டர்நூனில் பார்த்தீங்கன்னா geography, Marathi, Punjabi, Tamil, economics, museology, conservation. So இதெல்லாமே இந்த எக்ஸாம் நடக்கிறது. ஸோ இந்த ஸ்கெடியூல் படி நடக்கிற இந்த எக்ஸாமினேஷனுக்கான இன்டிமேஷன் ஸ்லிப் மற்றதெல்லாம் இப்போ நம்ம வரிசையாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இன்னும் இருக்கிற டீட்டெயில்ஸ் பார்ப்போம். ஸோ 22ஆம் தேதி கொடுத்த அட்வான்ஸ் ஸ்லிப்பில் பார்த்தீங்கன்னா அட்மிட் கார்டை நாங்கள் ரிலீஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஏற்கனவே உங்களுக்கு வந்து சிட்டி ஸ்லிப் எங்கே எக்ஸாம் சென்டர் அப்படிங்கிற சிட்டி ஸ்லிப் கொடுத்துருக்கோம். எக்ஸாமினேஷன் ஷெடியூல்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஜூன் 25ஆம் தேதி நடக்கிற எக்ஸாமுக்கான அட்மிட் கார்டு வந்து ஜூன் 22 நாங்கள் ரிலீஸ் பண்ணிட்டோம். மொத்தமாக வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ண வேண்டிய அப்ளிகேஷன், டவுன்லோட் பண்ண வேண்டிய அட்மிட் கார்டில் UGC NET June 2025 எக்ஸாமினேஷனில் கிளிக் பண்ணி உங்களோட application number along with ஒரு டேட் ஆஃப் பர்த் இது ரெண்டுமே போட்டிங்கன்னா டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். So along with undertaking UGC NET UGC எதில் கிளிக் பண்ணணும். ஸோ இப்போ நீங்கள் சர்ச் பண்ணுற இந்த இது வந்து கீழே நான் லிங்க்கில் போடுறேன், அதை நீங்கள் டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா அது மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இன் கேஸ் ஆஃப் உங்களுக்கு ஏதாவது வந்து டிஃபிகல்ட்டி இருக்குன்னா ugcnet@nta.ac.in வெப்சைட்லேயும் மெயில் பண்ணிக்கலாம். அது மாதிரி உங்களுக்கு நம்பரையும் கொடுத்துருக்காங்க. இப்போ டிஸ்பிளே தெரிகிற இந்த நம்பரையும் நீங்கள் டேரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம்.
ஜூன் 23 இன்றைக்கி தேதி அட்மிட் கார்டு நாங்கள் ரிலீஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ UGC NET examination இந்த ஜூன் 23ஆம் தேதி கொடுத்துருக்க இந்த ஸ்லிப் பார்த்திங்கன்னா 26ஆம் தேதி நடக்கிற எக்ஸாமுக்கான அட்மிட் கார்டை இன்றைக்கி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதை எப்படி லாகின் பண்ணோங்கிறதே சொல்லியிருக்காங்க. 25 to 29 தேதி நடக்கிற எக்ஸாமில் ஜூன் 23, 25, 26க்குள்ள அட்மிட் கார்டு இப்போ நீங்கள் வந்துருச்சு. நீங்கள் லைவில் அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்கை வந்து இந்த வீடியோக்கு நான் லிங்க்கில் போடுறேன், அதையும் நீங்கள் டேரெக்டாக கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. At the same time June 23, so இந்த தேதியில் உங்களுக்கு 85 சப்ஜெக்ட்ஸ்க்குள்ளதை சொல்லியிருக்கிறது எதுக்குன்னா, இப்போ வந்து எக்ஸாமினேஷனும் உங்களுக்கு நார்மலாக கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து 23ஆம் தேதி உங்களுக்கு கொடுத்துருந்த எக்ஸாமுக்கான லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலாட்மெண்ட் ஏற்கனவே என்னென்ன கொடுத்தாங்களோ அதை இதை கொடுத்துருக்கோம். இப்போ வந்து ஜூன் 29க்கு நடக்க வேண்டிய எக்ஸாமுக்கான அட்வான்ஸ் ஸ்லிப்பு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இது மூலமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன இருக்கோ அட்மிட் கார்டுக்கு வரதுக்கு முன்னாடி உள்ள தகவல்களை நீங்கள் அதில் பார்த்துக்கலாம். ஸோ இப்போ நான் சொன்ன மேலே படித்த இந்த லிஸ்ட் ஆஃப் சப்ஜெக்ட்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த சப்ஜெக்ட்ஸில் உள்ளவங்களை டேரெக்டாக நீங்கள் அந்த இன்டிமேஷனில் இருக்கிறவங்க இப்போ நீங்கள் அதை ஒர்க் பண்ணிக்கலாம். நேற்று ரிலீஸ் ஆஃப் அட்மிட் கார்டுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இது எந்த நபர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 85 சப்ஜெக்ட் சொல்லியிருந்தோம் இல்லையா, இதில் வந்து 25ஆம் தேதியிலேருந்து 29ஆம் தேதி வரைக்கும் நடக்கிற எக்ஸாமுக்கு எல்லாரும் சொல்லியிருக்காங்க. இப்போ இன்றைக்கி வந்து 27ஆம் தேதி நடக்கிற எக்ஸாம்ஸ் எல்லாமே, இப்போ மார்னிங்கில் நடக்கிற எக்ஸாமும் ஆஃப்டர்நூன் நடக்கிற எக்ஸாமுக்கான ஹால் டிக்கெட் உங்களுக்கு ரிலீஸ் செய்யப்பட்டது. ஸோ இதுக்கான லிங்க்கை வந்து நீங்கள் டேரெக்டாக கிளிக் பண்ணுறது கீழே நான் இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணியிருக்கேன். அதை டேரெக்டாக கிளிக் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் நம்பரையும் உங்கள் டேட் ஆஃப் பர்த்தையும் நீங்கள் போட்டாலே you can directly apply, go through the undertaking thing. So அதனால் நீங்கள் வெப்சைட்டில் உள்ளதை ஈஸியாக நீங்கள் கேதர் பண்ணிக்கலாம். இன்ஸ்ட்ரக்ஷன் உள்ளதை வந்து <coughs> கோ த்ரூ பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிடலாம். இதில் ஏதாவது உங்களுக்கு டிஃபிகல்ட்டி இருக்குது, மற்றது ஏதாவது இருக்குன்னா நீங்கள் டேரெக்டாகவே இமெயிலையோ அதில் இருக்கிற கஸ்டமர் சர்வீஸ் நம்பரையோ நீங்கள் டேரெக்டாக யூஸ் பண்ணி இதில் கோ த்ரூ பண்ணிக்கலாம். ஸோ அதனால் உங்களை அஃபிஷியல் வெப்சைட் NTA வெப்சைட்டை நீங்கள் வந்து லாகின் பண்ணி நீங்கள் டேரெக்டாக கிளிக் பண்ணி பார்க்கலாம். அது மூலமாக அசிஸ்டன்ஸுக்கு நம்பர் கொடுத்துருக்காங்க, அதையும் நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இதுதான் இப்போ NTA எக்ஸாமுக்கான தரோ திங். அப்புறம் 26, 27 இதுக்கான எக்ஸாமுக்கான ஹால் டிக்கெட்டு உங்களுக்கு இப்போ கொடுத்தாச்சு. அதே மாதிரி இப்போ நீங்கள் டேரெக்டாக 28, 29க்கு சிட்டி ஸ்லிப்பு வந்து இப்போ கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்கள் டேரெக்டாக கிளிக் பண்ணி எந்த சிட்டிங்கிறத பார்த்துக்கலாம். 27ஆம் தேதி வரையும் எக்ஸாம் கொடுக்க வேண்டிய ஹால் டிக்கெட்டு இதோ வெளியில் விட்டுட்டாங்க. ஸோ UGC net கொடுக்குற இந்த ரெகுலர் அப்டேட் நம்ம சேனலில் ரெகுலராக போட்டுட்ருக்கோம். இது எஜுகேஷன் சேனலுங்கிறனால அதிக வியூஸ் கிடையாது. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் மூலமாக தான் ரெகுலராக இது மாதிரியான வீடியோஸ் ரெகுலராக போட முடியும். Thank you so much for your support. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. இதுக்கப்புறம் வந்து உங்கள் மெட்டீரியல்ஸ் நீங்கள் கன்சியூம் பண்ணுறது ஏதாவதுலாம் என்ன ஏற்கனவே நம்ம லிஸ்ட்டில் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே இதில் நீங்கள் டேரெக்டாகவே ஃப்ரீ டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கு ஆப்பை கீழே லான்ச் பண்ணியிருக்கேன், அதுக்கான லிங்க்கும் இதில் கொடுத்துருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பார்த்தீங்கன்னா அதை எப்படி டவுன்லோட் பண்ணணும், எப்படி லாகின் பண்ணணும்னா இப்போது CSP education hub education மீடியாங்கிறத நம்ம தனியாகவே ஒரு ஆப்பை நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த ஆப்பில் நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் உள்ளே போய் உங்கள் பிஜிடிஆர்பி, ஆர்ட்ஸ் டிஆர்பி, அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக நீங்கள் நெட் செட் எக்ஸாமினேஷனுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் எல்லாமே இதில் நாங்கள் ப்ரொவைட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் இதில் டேரெக்டாகவே நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் நான் நிறையாவே நோட்ஸ் உள்ளதை வந்து நிறையா தான் வந்து பிரிண்ட் அவுட் மெட்டீரியல் ஹேண்ட் அவுட்டாக நாங்கள் அதில் நிறையா வச்சுருக்கோம். இது உள்ள லாகின் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா முதல்ல டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா லாகின் ஆப்ஷன் ஒன்று வரும். இதில் ஆப்பை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் லாகின் வித் வாட்ஸ்அப்னு இருக்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் உள்ள லாகின் பண்ணிக்கலாம். கீழே யூஸ் அனதர் மெத்தடுங்கிறது பார்த்தீங்கன்னா கீழே டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் மொபைல் நம்பரை வச்சு நீங்கள் லாகின் பண்ணி இதுக்கப்புறம் உங்கள் பேர் கேட்பாங்க. பேரை கிளிக் பண்ணி வச்சோடனே hi there sign in to me look in to the sign ஆன்னு சொல்லிட்டு send me message sign in கேட்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உடனே கீழே ஒரு லிங்க் வரும். இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு சைன் இன் ஆகி அப்ரூவ் ஆகிடும். இதுக்குள்ளே ஸ்டோர் மொத்தம் இருக்கிற கோர்சஸ், ஒவ்வொரு கோர்ஸுக்கு எவ்வளோ ஃபீஸு என்னங்கிற டீட்டெயில் இருப்பாங்க. இது இல்லாமல் கீழே நீங்கள் ஃப்ரீ சேட்டில் நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஃப்ரீ கான்டென்ட் மேலே பார்த்தீங்கன்னா கான்டென்ட்டும் இருக்குது பார்த்தீங்களா, அதை டேரெக்டாக கிளிக் பண்ணி இதோட சேர்த்து டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ராக்டிக்ஸ் டெஸ்ட்டுக்கு இங்கிலீஷ் லிட்ரேச்சருக்கு உள்ளது. அது மாதிரி other state SET examination question paper, previous year question paper, history of English literature notes, பிஜிடிஆர்பிக்கான இங்கிலீஷ்க்கான notes, warm up English literature notes, அது மாதிரி NTA paper 1க்கான நோட்ஸ், அப்புறம் மாதிரி ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கு தமிழுக்கு பேப்பர் 1க்கான நோட்ஸு, அது மாதிரி டிஆர்பி ஆர்ட்ஸ் இங்கிலீஷ் பேப்பருக்கு பேப்பர் 2க்கான நோட்ஸும் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் கீழே வந்து நெட்டு பேப்பருக்கான இதுவும் கொடுத்துருக்கோம். இது மாதிரி ஒவ்வொரு கிரிட்டிசிசம் மற்ற விஷயங்கள் எல்லாமே இதில் வந்து ஆட் பண்ணி நாங்கள் ஃப்ரீ நோட்ஸாக கொடுத்துருக்கோம். இதுக்கு நீங்கள் பே பண்ணணுங்கிறதுலாம் அவசியம் இல்லை. நீங்கள் டேரெக்டாக ஆப்பை டவுன்லோட் பண்ணி இதை நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஜாயின் பண்ணுறது கிளாஸ்க்கு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக அதில் கிளிக் பண்ணுங்கள். அது இல்லாமல் அதுலேருந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்லேயும் உங்களுக்கு வந்து மெசேஜ், உங்களுக்கு ஆப்புக்குள்ளேயே உங்களுக்கு மெசேஜ் வரும். அது இல்லாமல் ஏதாவது கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் டேரெக்டாக சாட் பண்ணுங்கள், நாங்கள் உடனே ரெஸ்பாண்ட் கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் இதில் வீடியோஸ்னு பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம ஏற்கனவே நம்ம போட்டிருந்த வீடியோஸ் எப்படி எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கிற வீடியோஸ் இதில் தனியாக இருக்கும். டெஸ்ட் வந்து இனிமேல் நாங்கள் கண்டக்ட் பண்ணுறதுக்கு இதில் நாங்கள் ஆட் பண்ணி வச்சிரோம். டெஸ்ட்டும் நீங்கள் இதில் அப்ளை பண்ணிக்கலாம். All the best for your examination. இது வரைக்கும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும், எல்லா எஜுகேட்டர்ஸ்க்கும், ஸ்டூடெண்ட்ஸ்க்கும், ஃபேக்கல்ட்டிக்கும், நிறைய சீனியர் ப்ரொஃபஸர்ஸ்க்காகட்டும், நிறைய நண்பர்களுக்காகட்டும், எல்லாரோட வெல்விஷருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே சப்போர்ட்டை இதுலேயும் கொடுங்க. கிளாஸ் ரெகுலர் கிளாஸ்க்கான டீட்டெயில்ஸும் இதில் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். இது நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிட்டு ஃப்ரீ மெட்டீரியல் கான்டென்ட்டை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டேரெக்டாகவே நீங்கள் கிளாஸ்க்கு வரனாலும் வரலாம், நீங்கள் டேரெக்டாகவும் ரெஃபரன்ஸ் பண்ணாலும் வரலாம். Thank you so much for your support. Thank you.